ஏன் இப்போ durai vaiko இந்த சொத்தை வச்சிருக்க முடியாதுன்னா வச்சிருக்க முடியும். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணாருன்னு காமிச்சாங்க. ஏற்கனவே அவர் கலிங்கப்பட்டிங்கிற ஒரு ஊர் தான் அவங்களுடைய durai vaiko, அந்த வைகோவுடைய வாரிசுகள் எல்லாம் அவங்களுடைய குடும்பமே பாரம்பரிய குடும்பமே தான். அப்போ அங்கே ஏற்கனவே கொஞ்சம் வசதியானவர்கள் தான் அங்கே. அதனால் அதுக்கான இது வந்து ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை, மறுப்பு வந்து எப்பயுமே அவர் வந்து நேரடியாக சொல்ல மாட்டார். நீங்கள் கொஞ்சம் விஷம் வச்சுட்டீங்க, நஞ்சு கொடுத்துட்டீங்க. அதாவது ஜெயலலிதா அம்மையார் மக்கள் நல கூட்டணிக்கு வந்து அவர்கிட்ட காசு கொடுத்தாங்கன்னு ஒரு பேச்சு வரும்போது மறுப்பு நேரடியாக சொல்லவே இல்லை. நீங்கள் வந்து அப்படி சொன்னால் நினச்சா நினச்சிக்கோங்க, அப்படி பண்ணிக்கங்க, ஏன் நீங்கள் வந்து இப்படிலாம் எங்களை வந்து குறை சொல்கிறீர்கள், நாங்கள் மக்கள் நல கூட்டணி நாங்கள் தனியாக தான் செயல்படுறோம், இப்படி தானாக தனக்கு தானே சொல்லிப்பார். இப்போ வந்து இவங்களை மாதிரி யாரையாவது சொல்ல வரும்போது இதை வந்து தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக தான். நீங்கள் வந்து நான் மேலே கேஸ் போடுவேன்னு சொல்லலை, நான் வழக்கு போடுவேன், நீ வந்து என் மேலே இப்படி சொல்கிறேன்னா வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்ல பேசணும். நீங்கள் வந்து நஞ்சு வைக்கிறீங்க, அது மாதிரி பிஞ்சு வைக்கிறீங்கன்னு பேசக்கூடாது. மல்லை சத்யாவுக்கு இன்றைக்கு வந்த அந்த அறிவு கூர்மை இருக்குல்ல, இவ்வளோ நாளாக இருந்தாலும் பயணிச்சிங்க, உங்களை வந்து கூடவே வச்சிருந்தார்ல. அப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தராக இறக்கிட்டு உங்களுக்கான பொறுப்பை கொடுக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து சந்தோஷம் தானே பட்டீங்க. ஒவ்வொருத்தராக இறக்கிட்டு போகும்போது வெளியே போகும்போதெல்லாம் அப்போ அதுக்கு அவர்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்கவே இல்லைல்ல. அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வெளியே வந்தவுடனே உங்களுக்கான ஆதாயம் இல்லாத போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறது வந்து அப்படி தானே பார்க்கப்படும் அது. அப்போது நீங்கள் வந்து நியாயமானவராக இருந்தால் நீங்கள் முதல்ல வெளியே வந்திருக்கணும். நீங்கள் durai vaiko உள்ளே வரும்போது நீங்கள் வெளியே வந்திருக்கணும். வைகோ அவர்களை காலி பண்ணணுங்கிறதுல காலி ஆயிட்டார் அவர் எப்பவே. ஏன்னா 2014 மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போதே அவர் வந்து நிற்கல, அவர் கூட்டணி தலைவராக தான் இருக்கார், அவர் கூட தான் இருக்கார், விஜயகாந்த் தான் தலைவராக இருக்கிறாங்க. அப்போ கூட அவர் தேர்தலில் நிற்கல. அப்போவே ஒரு கேள்வி வந்துச்சு, ஏங்க இவ்வளோலாம் எல்லாரும் அரேஞ்ச் பண்ணீங்களே, நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் கூட நிற்கலையே அப்படிங்கும்போது அப்போ ஏற்கனவே தெரியும் அவருக்கு தோத்துருவோன்னு தெரியும், மக்கள் நல கூட்டணி வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது தெரியுங்கிறதான். இப்பயுமே வந்து அவர் ஒரு எம்பியாக வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அவர் வந்து இப்போ ஆக்டிவாக இல்லை. மல்லை சத்யா வந்து அவர் எதிர்க்கிறது வந்து என்ன, நான் வைகோ வந்து என்னுடைய தலைவன், அதில் மாற்று கருத்தே இல்லை எப்பவுமே. ஏன்னா அவரை வந்து நான் போற்றுகிறேன். ஆனால் அவர் பண்ணுற விவகாரம் அவருடைய கூடுதலாக கூட இருக்கவங்க durai vaiko எடுத்துட்டு வந்து தான் தப்புன்னு சொல்கிறாங்க. எப்பவுமே தலைவர்களை இப்படி தான் வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அங்கிருந்து தானே வந்தாங்க, அதனால அவரை மதிக்கிறத போல சொல்லுவாங்களே தவிர அவருக்கான எதிரி.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் rajbharathi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மதிமுக இருந்து வெளியேறி தனி கட்சி கண்டிருக்கக்கூடிய, அதாவது நவம்பர் மாசம் எண்டில் தனி கட்சி ஆரம்பிக்கிறாங்க மல்லை சத்யா அவர்கள். இப்போ தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டை durai vaiko மீது வச்சிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, durai vaiko பேர்ல 250 கோடிக்கு மேல சொத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக சமீபத்துல கூட ஒரு 5 கோடி ரூபாயில ஒரு பங்களா ஒண்ணு கட்டி கிரக பிரவேசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அரசியல் வாழ்வுல கரைபடியாத ஒரு நபர், விஷத்தை, ஒரு நச்சு விஷத்தை மல்லை சத்யா கக்குகிறார் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது? மல்லை சத்யா சொல்வது உண்மையா இல்ல வைகோ சொல்வது உண்மையா? இதுல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இல்லை, இப்போ இதை வந்து பார்க்கும்போது durai vaiko அப்படின்னு ஒரு கணக்கில் வச்சுக்கும்போது ஆரம்பத்திலேயே வைகோ அவர்கள் வந்து தனியாக கட்சி நடத்திட்டு இருக்கும்போது, மறுமலர்ச்சி திமுக நடத்தி போயிட்டு இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, வைகோடைய மகனை பற்றி பேச்சு வருது. அப்போ வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஐடிசிங்கிற அந்த சிகரெட் இதனுடைய வந்து அதனுடைய மொத்த டீலர் எடுத்துகிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஏங்க நீங்கள் அது டொபாக்கோவுக்கு எதிராக நீங்கள் பண்ணணுமே, நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வந்தது. அது வந்து இவர் மழுப்பி பதில் சொல்கிறார், அது அவருடைய தொழிலாக இருக்குது நாங்கள் அப்படின்னு சொல்கிறாரு வைகோ. அதுக்கு பிறகு ஒரு காலகட்டம் வருகிறது. அப்போ வந்து உள்ளே கொண்டு வரணும்னு வைகோ வந்து durai vaiko வந்து கொண்டு வரணும் உள்ள நினைக்கிறாங்க. அப்போ வந்து டிஆர்ஆர் செங்குட்டுவன் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா டிஆர்ஆர் குடும்பம்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து வைகோவுக்கு வந்து தன்னுடைய உயிரை துணையம் பணையம் வச்சு வேலை பார்த்தவங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து ஏன்னா அவருக்கு கண் முன்னாடி நான் ஒரு நேர்காணலில் பண்ணும்போது அவருடைய பேசின அழுந்துட்டார் அவர். அந்தளவுக்கு நாங்கள் அந்த குடும்பத்துக்காக பண்ணியிருக்கோம், எங்கள் உயிரை கொடுத்துருக்கோம், இப்போ இங்கே பாருங்க அடிபட்டிருக்கு அப்படின்லாம் அந்த இதெல்லாம் இப்போ கண்ணு போச்சு ஒரு கண்ணு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ அந்தளவுக்கு உயிரை கொடுத்து நீ வெளியே வந்து வைகோவுக்காக இப்போ தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர்கள் நிறைய பேரை நீங்கள் வந்து காணாமல் ஆக்கிட்டீங்க. அதுபோக நாஞ்சில் சம்பத் அப்படி ஒன்று. அதுக்கு முன்னாடியே ஏன் இப்போ durai vaiko இந்த சொத்தை வச்சிருக்க முடியாதுன்னா வச்சிருக்க முடியும். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணாருன்னு காமிச்சாங்க. ஏற்கனவே அவர் கலிங்கப்பட்டிங்கிற ஒரு ஊர் தான் அவங்களுடைய durai vaiko, அந்த வைகோவுடைய வாரிசுகள் எல்லாம் அவங்களுடைய குடும்பமே பாரம்பரிய குடும்பமே தான். அப்போ அங்கே ஏற்கனவே கொஞ்சம் வசதியானவர்கள் தான் அங்கே. அதனால் அதுக்கான இது வந்து ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் வந்து சாதாரண எம்எல்ஏக்கள் ஒரு மாதிரி கவுன்சிலர்கள் கூட அடுத்த அடுத்த ஆண்டுகளில் வரும்போது அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு பிஸ்னஸில் மாறி இருக்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கான ஆதாரங்கள் வந்து நான் கேட்கலாம். நீங்கள் இவர் கேட்குறது சரிதான், மல்லை சத்யாவை கேட்கலாம். மல்லை சத்யாவுக்கான சொத்தே நிறையா இருக்குது. ஆமாம், ஏன்னா அதுவே ஒரு கேள்விக்குறியானதாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பேசுவோம். ஆனால் இவர்கள் வைப்பதற்கான அது வந்து நீங்கள் வருமான வரி என்ன செய்கிறது, வருமான வரித்துறை என்ன செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கேள்வி வைக்கிறாங்க. ஜி ஸ்கொயரை பற்றி கூட தான் வச்சாங்க. ஆனால் ஜி ஸ்கொயரை பற்றியும் பெருசாக ஒன்றும் பேசிக்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியமானதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வருமான வரித்துறையும் அரசும் தான் பார்த்துக்கணும். ஆமாம், இதுக்குள்ளே வந்து கேள்வியாக தான் வைக்க முடியும். இதில் நாஞ்சில் சம்பத் போன்றவர்களெல்லாம் ஒதுக்கப்பட்டார்கள். அவங்கெல்லாம் வந்து அவங்க அவர் கூடவே வந்தாங்க. கருணாநிதி கூட வெளியே அவர் எதிர்த்து வெளியே வரும்போது, கலைஞர் எதிர்த்து வெளியே வரும்போது தளபதியாக திமுகவுடைய போர்ப்படை தளபதியாக பார்க்கப்பட்டவர் வைகோ. இப்போ அவர் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கு வைகோவுக்காகவே ஆட்சியை இழந்தவர் அவர். ஏன்னா இலங்கையில் வந்து கள்ளத்தோணியில் போயிட்டாரு அப்படிங்கிறதான் அவர் சட்டப்பேரவையில் கேட்குறாங்க, வைகோ போனால் தெரியாதுன்றார் இவர். அப்போ தான் கள்ளத்தோணியில் வந்து பிரபாகரனை பார்க்க போனதாக பிரச்சனை வருது. அப்புறம் தான் வந்து அந்த அந்த இஷ்யூவில் தான் வெளியே போகிறாங்க. அவர் ஆட்சியை இழந்தவர் அவர். இப்போ அந்தளவுக்கு வைகோவுக்கு மரியாதை கொடுத்த போது தன்னுடைய வாரிசை கொண்டு வருகிறார், இவர் ஸ்டாலினை கொண்டு வராரு கருணாநிதி அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் வெளியே வந்தீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து வைகோ வந்து துரைக்கு வந்து நீங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறீங்க. அப்போது இதை வந்து நஞ்சில் விஷம்னா அப்போ உங்கள் இதில் வேறு ஏதாவது நஞ்சுக்கு வேறு ஏதாவது வெதுக மலையில் சொல்லலாம், அப்போ அங்கே விஷமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல.
நஞ்சில் விஷம்னா வேறு அங்கேயும் தான் விஷம், எல்லா இடத்துலையும் தான் விஷம் வைக்க முடியும். விஷம்ன்றது யார் நீங்கள் வச்சிங்க, நீங்கள் என்ன வச்சிங்களோ அது எதை விதைத்தீர்களோ அதுதான் இப்போ வந்திருக்கு. எதை அறுக்குறீங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க 250 கோடி அப்படிங்கிற குற்றச்சாட்டை மல்லை சத்யா முன்வைக்கிறாங்க. ஆனா வந்து வைகோ அவருடைய பேச்சை மறுப்பு தெரிவிப்பது போலதான் இருக்கு. அதை விஷத்தை கக்குறாங்க, நான் கரைப்படியாத நபர் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அப்ப வந்து துரை வைகோ மீது அந்த 250 கோடி ரூபாய் சொத்துக்கள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு பதிலா தான் அதை பார்க்க முடிகிறது. ஆனா வந்து நீங்க சொன்னதை கவனிக்கும் போது துரை வைகோ அவர்கள் வந்து ஒரு பிசினஸ் மேனாக, ஐடிசி உடைய தமிழ்நாட்டுக்கான ஒரு டீலராக, ஒரு பெரிய பிசினஸ் மேனாக இருந்திருக்காங்க. வைகோ இப்ப மறுப்பு தெரிவிப்பதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, மறுப்பு வந்து எப்பயுமே அவர் வந்து நேரடியாக சொல்ல மாட்டார். நீங்கள் கொஞ்சம் விஷம் வச்சுட்டீங்க, நஞ்சு கொடுத்துட்டீங்க. அதாவது ஜெயலலிதா அம்மையார் மக்கள் நல கூட்டணிக்கு வந்து அவர்கிட்ட காசு கொடுத்தாங்கன்னு ஒரு பேச்சு வரும்போது மறுப்பு நேரடியாக சொல்லவே இல்லை. நீங்கள் வந்து அப்படி சொன்னால் நினச்சா நினச்சிக்கோங்க, இப்போ அப்படி பண்ணிக்கங்க, ஏன் நீங்கள் வந்து இப்படிலாம் எங்களை வந்து குறை சொல்கிறீர்கள், நாங்கள் மக்கள் நல கூட்டணி நாங்கள் தனியாக தான் செயல்படுறோம், இப்படி தானாக தனக்கு தானே சொல்லிப்பார். இப்போ வந்து இவங்களை மாதிரி யாரையாவது சொல்ல வரும்போது இதை வந்து தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக தான். நீங்கள் வந்து நான் மேலே கேஸ் போடுவேன்னு சொல்லலை, நான் வழக்கு போடுவேன், நீ வந்து என் மேலே இப்படி சொல்கிறேன்னா வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்ல பேசணும். நீங்கள் வந்து நஞ்சு வைக்கிறீங்க, அது மாதிரி பிஞ்சு வைக்கிறீங்கன்னு பேசக்கூடாது. நஞ்சும் பிஞ்செல்லாம் போய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது நீங்கள் வந்து நல்ல பேச்சாளராக இருக்கலாம், அதை வந்து நீங்கள் வெளியே பேசுங்க. உங்கள் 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 மேலே நேரடி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, நேரடியாக குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த நேரடி குற்றச்சாட்டை நீ வந்து நான் வழக்கு மூலம் நான் தீர்த்து கொள்வேன், நீ வந்து அதுக்கான ஆதாரம் இருந்தால் கொடு அப்படின்னு பேசணும். இப்போ அண்ணாமலை பேசும்போது இந்த ரஃபேல் வாட்ச் அந்த பஞ்சாயத்து வரும்போதே ஆதாரத்தை கொடுன்னு கேட்டார் செந்தில் பாலாஜி. அதில் தான் அவங்களுக்குள்ள பஞ்சாயத்தே வந்துச்சு. நீ வந்து ஆதாரத்தை கொடுன்னா அவர் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தாரு அவர். அது மாதிரி நீங்கள் அப்படி இல்லை, ஆதாரம் என்பது இருந்தால் தான் நீங்கள் பேசணும். அப்போ அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீ அப்படி இல்லை கேட்கணும் அவர் வைகோ. அது கேட்காம நீங்கள் வந்து மழுப்பலா, ஆமாம் நீங்கள் வந்து இப்படி நஞ்சில் வைக்கிறீங்க அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் நியாயமற்றதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ பாத்தீங்கன்னா மல்லை சத்யா அவர்கள் மதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு, வெளியில வந்த பிறகு வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா இந்த குற்றச்சாட்டு தான். 250 கோடி ரூபாய் துரை வைகோ மீது இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். இதற்கு முந்தைய நிலையில தலைமை மீது, மதிமுக மீது விமர்சனங்களை தான் முன் வச்சாங்க. இப்போ முதல் முறையாக ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. திடீர்னு மல்லை சத்யா இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு காரணம் என்ன? என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு அணியுமே இப்போ மதிமுகவும் திமுக கூட்டணி தான் பயணிக்கிறாங்க. மல்லை சத்யாவும் நான் திமுக கூட்டணி தான் இருக்கேன், கட்சி ஆரம்பித்தாலும் திமுக கூட சேர்ந்து பயணிப்பேன் அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்க. திடீர்னு மல்லை சத்யா ஒரே கூட்டணியில இருந்து கொண்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பது எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, அதாவது திமுக வந்து ரெண்டு விதமாக செயல்படும் அதிமுக மாதிரியே. ஏன்னா போன முறை வந்து அப்படி தான் பண்ணாங்க. இப்போ அங்கேருந்து இப்போ ஜவாஹிருல்லாட்டிலேருந்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்து ஒரு சீட் கொடுத்த மாதிரி, தனியரசுக்கு ஒரு சீட் கொடுத்த மாதிரி, நீங்கள் மதிமுக ரெண்டாக பிரிஞ்சுன்னா இவருக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க மல்லை சத்யாவுக்கு. நீயும் வா நீயும் வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வெற்றி தான், வெற்றியை நோக்கி தான். ஏன்னா வைகோ வந்து ஒன்றும் பண்ணிட முடியாது, நம்ம போய் அவங்களுக்கான பெரிய ஸ்ட்ரென்த் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, மல்லை சத்யாவுக்கு இன்றைக்கு வந்த அந்த அறிவு கூர்மை இருக்குல்ல, இவ்வளோ நாளாக இருந்தாலும் பயணிச்சிங்க, உங்களை வந்து கூடவே வச்சுருந்தார்ல, அப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தராக இறக்கிட்டு உங்களுக்கான பொறுப்பை கொடுக்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து சந்தோஷம் தானே பட்டீங்க. ஒவ்வொருத்தராக இறக்கிட்டு போகும்போது வெளியே போகும்போதெல்லாம் அப்போ அதுக்கு அவர்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்கவே இல்லைல்ல. அப்போது நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து வெளியே வந்தவுடனே உங்களுக்கான ஆதாயம் இல்லாத போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறது வந்து அப்படி தானே பார்க்கப்படும் அது. அப்போது நீங்கள் வந்து நியாயமானவராக இருந்தால் நீங்கள் முதல்ல வெளியே வந்திருக்கணும். நீங்கள் durai vaiko உள்ளே வரும்போது நீங்கள் வெளியே வந்திருக்கணும். நீங்கள் வந்து வாரிசு அரசியல் கொண்டு வரீங்க வேணாங்க, நீங்கள் வந்து அவர் அப்பயே இந்த குற்றச்சாட்டை வச்சுருந்தா பரவாயில்ல. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சொல்கிறது வந்து தனக்கு கிடைக்கல, தனக்கான ஆதாயம் இல்லை அதில், அதனால் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் செய்கிறது தான். நான் வந்து தான் வளர்ந்த ஒரு கட்சியை வந்து ஒரு சேரை அடிக்கிறதுங்கிறது நியாயமான ஒன்று தான்.
இப்போ vaiko அவர்களை காலி பண்ண வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில இந்த குற்றச்சாட்டுகளை மல்லை சத்யா அவர்கள் முன்வைக்கிறாரா எப்படி?
இல்லை, vaiko அவர்களை காலி பண்ணணுங்கிறது இல்லை, காலி ஆயிட்டார் அவர் எப்போவே. ஏன்னா 2014 மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போதே அவர் வந்து நிற்கலை, அவர் கூட்டணி தலைவராக தான் இருக்கார், அவர் கூட தான் இருக்கார், விஜயகாந்த் தான் தலைவராக இருக்கிறாங்க. அப்போ கூட அவர் தேர்தலில் நிற்கல. அப்போவே ஒரு கேள்வி வந்துச்சு, ஏங்க இவ்வளோலாம் எல்லாரும் அரேஞ்ச் பண்ணீங்களே, நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் கூட நிற்கலையே அப்படிங்கும்போது அப்போ ஏற்கனவே தெரியும் அவருக்கு, ஏற்கனவே தோற்றுருவோன்னு தெரியும், மக்கள் நல கூட்டணி வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது தெரியுங்கிறதான். இப்பயுமே வந்து அவர் ஒரு எம்பியாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அவர் வந்து இப்போ ஆக்டிவாக இல்லை. இப்போ கேடர்கள் மத்தியில் வந்து durai vaiko தான் செயல்படுகிறார். அதனால தான் அந்த எல்லா கட்டமைப்பையும் மாற்றினாங்க, பொருளாளர்லேருந்து எல்லாத்தையும் மாற்றினாங்க. அப்போது இதுவுமே வந்து vaiko வந்து ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அவர் மல்லை சத்யா வந்து அவர் எதுக்குறது வந்து என்ன, நான் வந்து இவர் துரை வைகோவுக்கு எதிரான ஒரு ஆள் அப்படின்னு காமிக்க தான். நான் வந்து இன்றைக்கும் கேட்டிங்கன்னா மல்லை சத்யா வந்து இந்த நாஞ்சில் சம்பத் கூட இப்போ கூட பேசுவார். அதாவது அண்மையில் கூட பேசும்போது சொன்னார், நான் vaiko வந்து என்னுடைய தலைவன், அதில் மாற்று கருத்தே இல்லை எப்போவுமே. ஏன்னா அவரை வந்து நான் போற்றுகிறேன். ஆனால் அவர் பண்ணுற விவகாரம் அவருடைய கூடுதலாக கூட இருக்கவங்க durai vaiko எடுத்துகிட்டு வந்து தான் தப்புன்னு சொல்கிறாங்க. எப்பவுமே தலைவர்களை அப்படி தான் வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அங்கேருந்து தானே வந்தாங்க. அதனால் அவரை மதிக்கிறத போல சொல்லுவாங்களே தவிர அவருக்கான எதிரி durai vaiko தான்.
இப்போ நீங்க நாஞ்சில் சம்பத் அவர்களை சொல்லும் போதுதான், இப்போ நாஞ்சில் சம்பத் அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட சொற்பொழிவாளராக இருந்தாலும் திமுகவுடைய ஆதரவாளராக தான் களத்துல செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா கடந்த ஒரு சில நாட்களாக அதிருப்தியில இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் இன்சிடென்ட் குறித்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேச போக விஜய் அவர்களுக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைந்திருக்கிறது அப்படின்னு கருத்துக்களை முன்வைக்கும் போது திமுக தன்னை ஒதுக்கி விட்டது, ஓரம் கட்டி விட்டது அப்படிங்கிற நிலையில தான் கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாஞ்சில் சம்பத் எப்பயுமே வந்து தனக்கு சாதகமான ஒரு அம்சம் இருக்கிற இடத்துலலாம் போவார். இப்போ அங்கே பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க. கருணாநிதி அவர்களோட பயணிக்கும் போது பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க. இவருக்கு வந்து விடுதலை விரும்பி போன்றவர்களுக்கெல்லாம் பிறகு தான் இவர் அந்த அதிலே நம்ம நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இவர் வந்து வெறும் பேச்சாளர்கள்லேயே வந்து இவர் கொஞ்சம் அடுத்த லெவலில் தான் இருந்தார். vaiko வெளியே வரும்போது அங்கே போனால் நமக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் தான் வெளியே வந்தார். vaiko கூட வந்து பயணிக்கிறாரு. அங்கேயும் பெருசாக பணம் பெயரலை, அவருக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அப்படிங்கிறது மாதிரி போகும்போதே அங்கிருந்து வெளியே வராரு. வெளியே வந்து அதிமுகவுக்கு போகிறாரு.
இல்ல, இப்ப அதிமுகவுக்கு சென்றதுக்கு ஒரு காரணத்தை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, vaiko என்னை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க, அந்த நேரத்துல எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது அதிமுக, அதனால அதிமுக செல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டது, இல்லைன்னா நான் சென்றிருக்க மாட்டேன் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
இல்லை, அவர் கொலை செய்கிற அளவுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது, என்ன சொத்து இருக்குது, இல்லை என்ன அவர் கொலை செஞ்சதுனால அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? ஏதாவது பயன் இருந்தால் தானே செய்யணும். ஏதோ ஒரு வகையில் பயன் இருக்கணும் அவரை கொலை செய்வதால். அப்போது நீங்கள் வந்து வெளியே வருவதற்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. நீங்கள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தான் வெளியே வரணும், சும்மா வர முடியாதுல்ல. அப்போ அந்த அப்படித்தான் சொல்லி தான் வெளியே வந்தாங்க. அப்படி அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் கூப்பிட்டாங்களா? நீங்களா தானே போனீங்க அங்கே. ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ சசிகலா அம்மையார்ட்ட போய் நீங்கள் போய் நின்னீங்க. அப்போது டிடிவி எல்லாரும் தனித்தனியாக போகும்போது சசிகலா அம்மையார்ட்ட போனீங்க. அப்போ அவங்க ஒரு கார் கொடுத்தாங்க. அந்த காரை கூட பிடுங்கிட்டு விட்டாங்க ரெண்டாவது, நீங்கள் வந்து சரியாக செயல்படலைன்னா. அப்போது அங்கேருந்து திமுக வரீங்க, மறுபடியும் திரும்பி பழைய இடத்துக்கே வரீங்க, தாய் கழகத்துக்கே வர மாதிரியான சூழல் ஏற்படுத்துறீங்க. ஏன்னா ஒரு திமுக மேடைகளில் பேசினா, திமுக அதிமுக மேடைகளில் பேசுனீங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு 50,000 ரூபா அது மாதிரியான பேச்சாளருக்கு உண்டு. இப்போ அது மாதிரியான அந்த சம்பாத்தியம் அவருக்கு தேவைப்படுது. ஏன்னா அவர் வாழ்றதே அப்படி தான். ஏன்னா இது வரைக்கும் ஒரு பெரிய செட்டிலாகவே இல்லை, அவர் வந்து பெரிய அளவில் இல்லை, அவர் செட்டிலாகவே இல்லை. அப்போது இதுலேருந்து வெளியே வராரு. அதிமுகலேருந்து வெளியே வந்த பிறகு திமுக பயணிக்கிறாரு. இப்போ வந்து விஜய் கூட ஏன் சொன்னாங்கன்னா, விஜய் கட்சிக்கு போகிறதுக்காக ஒரு தூண்டில் விட்டார், இவர் பேசினார். ஆனால் அங்கேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, எப்பயும் போல் வழக்கம் போல். அது எப்போ வருங்கிறது தெரியாது. அப்போது இப்போ என்ன செய்யறது, நம்ம சொல்லிட்டோம், அவங்க கூப்பிடுவாங்கன்னு பார்த்தோம் அப்படி. ஏன்னா நிர்மல்குமார்ட்டையும் பேசியிருக்கிறதா தகவல் வந்தது. அதுபோக புஷி ஆனந்திட்ட பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு நாலேஜபிளான பர்சன் இல்லைன்னு அவங்க இவங்களே முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் ஆதவர்ஜுனாட்ட சொன்னதாக, ஆதவர்ஜுனா வந்து இவர் மேலே வந்து ஒரு பெரிய அங்கீகாரம், பெரிய நம்பிக்கை இல்லை அவருக்கு நாஞ்சில் சம்பத் மேலே. அதனால் இது வேணாங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க போல். அதனால் அதை வந்து விஜய்கிட்ட போய் அவர்கிட்ட போய் போகலை இன்னும், அது இனிமேல் தான் பார்க்கணும் அப்படிங்கிறதான். இந்த நிலையில் மல்லை சத்யா வெளியே போகிறார். மல்லை சத்யா வெளியே போகும்போது அவர் கட்சியில் போய் நான் கூடவே நிற்கிறார். அதாவது கட்சியில் சேர்ந்துட்டேன்னு சொல்லலை, கூட நிற்கிறார். ஏன்னா இப்போதைக்கு அவருக்கான சர்வைவல், அவருடைய வாழ்க்கை ஆதாரத்துக்கு, வாழ்வாதாரத்துக்கு ஒரு யாராவது ஒருத்தர் வேணும். அப்போ அவ்வப்போது கிடைப்பவர்களை கொண்டு அவர் தன்னை வழிநடத்திக் கொள்கிறார். அப்படிதான் இருக்குது இப்போ.
இப்ப நீங்க சொல்றதை கவனிக்கும் போதான், இப்ப மல்லை சத்யா அவர்கள் வந்து வெளியில வந்து ஒரு கட்சி ஆரம்பிப்பதற்கான முயற்சியில ஈடுபடும் போது மதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாமே அங்க வந்து பலர் வந்து அணிவகுத்தாங்க. அதுல நாஞ்சில் சம்பத்தும் ஒருவராக இருந்தாங்க. ஆனா அங்கு கூட மல்லை சத்யாவோடு சேர்ந்து பயணிக்காமல் இப்போ நாஞ்சில் சம்பத் அவர்களை பொறுத்த வரைக்கும் டிவிகே பக்கம் செல்வதற்கான முயற்சியில ஈடுபடுறாரு அப்படின்னா இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, மல்லை சத்யாட்டாவில் இருக்க பொருளாதார வளம் தெரியும் இவருக்கு, அவரை எந்த அளவு செயல்படுவாருன்னு. ஏன்னா இவர் vaiko கூடவே இருந்ததே மல்லை சத்யா ஆரம்பத்திலேருந்து கூட இருந்தவர்களே இவரும் ஒருத்தர் தான். மல்லை சத்யா, நாஞ்சில் சம்பத் எல்லாருமே இருந்தவங்க தான் இது. ஆனால் அப்போ மல்லை சத்யா ஒரு அளவுக்கு மேலே தான் கொடுப்பார். அதுக்கு மேலே இவர் அவரோடவே நான் பயணிக்கிறது கஷ்டம். விஜய் போன்றவர்கள் வந்து அப்படி இல்லை. அங்கே வந்து ஒரு கடல், அது வந்து நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட மீதி வாழ்க்கையை வந்து அதில் கழிச்சிட முடியும். அதில் வந்து நமக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், நம்ம பேச்சுக்கு வந்து பெரிய மரியாதை இருக்கும்னு நினைக்கிறார். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு இல்லை. ஏன்னா பழகருப்பையாக கூட ட்ரை பண்ணுறாரு.
அங்கே உள்ளே போகிறதுக்காக. ஆனால் அவர்களெல்லாம் வந்து ஏன்னா ஏற்கனவே சோடை போனவர்கள் எல்லா இடத்துலையும் எல்லா கட்சிக்கும் போகாத கட்சியும் இல்லை பழக்கருப்பையா. அது மாதிரி இல்லை அப்படி போக இது மாதிரி இவர் மாதிரியே தான் நாஞ்சில் சம்பத்து பழக்கருப்பையாலாம் ஒரே கேட்டகரி தான் கிட்டத்தட்ட. நல்லா பேசுவாங்க. ஆனால் வந்து இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்காது, எங்கேயாவது மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது விஜய்கிட்ட வந்து எந்த அளவுக்கு ஹோப் இருக்குன்னு தெரியல. நம்புகிறாங்க, அது மாதிரி அந்த நம்பிக்கை பொய்க்காதுன்னு நம்புவோம் நம்மளும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கம்.